ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சமீபத்தில் வெளியான பிருத்திவிராஜ் நடித்த அந்த மலையாள படம் கோட் லைஃப், அதாவது ஆடு ஜீவிதம் அப்படிங்கிற நாவலை தழுவி எழு எடுத்திருக்கக்கூடிய அந்த படத்தை பற்றி நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, கேள்வியும் பட்டிருப்பீங்க. அந்த படத்தில் உண்மையிலே வந்து அந்த நசீப் அவங்களுக்கு என்னதான் நடந்தது, அவர் சொல்லாத விஷயங்கள், படத்தில் சொல்லாத, நாவலில் சொல்லாத அந்த நாலு விஷயங்களை தாங்க இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். இது என்னன்னு தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோனுடைய முடிவில் அவர் சொல்லப்படாத அந்த நான்கு விஷயங்கள், நம்ம மனதை உலுக்கக்கூடிய, நம்ம வாழ்க்கையை திருப்பி பார்க்கக்கூடிய, நம்ம வாழ்ந்திருக்க வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கை அப்படிங்கிற நினச்சி பார்க்கக்கூடிய அந்த நான்கு விஷயங்களை தாங்க நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இது கண்டிப்பாக கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான வீடியோ. இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இது தனி மனிதனுடைய வாழ்க்கையோ தனி மனிதனுடைய பட்ட கஷ்டங்களோ வேதனைகளும் கிடையாது. ஒட்டுமொத்த நம்மளுடைய இனத்துக்கே ஆன ஒரு உண்மையான ஒரு உணர்வை தான் வந்து அவர் பதிவு பண்ணியிருக்காரு. ஓகே, இந்த வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போது ஆடு ஜீவிதம் அப்படிங்கிறது ஒரு நாவலுங்க. நாவல்னால் என்னென்னா, அவரோட ஒரு உண்மையிலே நடந்த சம்பவத்தை வந்து எழுதியிருக்காங்க. கேரளாவில் நசீப் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து இருந்திருக்காரு. அவர் நார்மலாக வந்து ஒரு டெய்லரிங் வேலை பார்க்குறவ பார்க்குறவர் தான். ஓகே, அவருக்கு பார்த்திங்கன்னா கல்யாணம் ஆகி ஒரு மனைவி இருக்காங்க. மனைவி வந்து எட்டு மாதமாக கர்ப்பமாக இருக்காங்க. இப்போ எல்லா ஊர்லேயும் இருக்கிற மாதிரி இந்த வெளிநாட்டுக்கு ஆள் பிடிச்சிட்டு போகிற ஏஜென்ட்ஸ் வந்து இருப்பாங்கல்ல, அவங்க வந்து சொல்கிறாங்க, நீ ஏன் இங்கேருந்து கஷ்டப்படுற, நீ வந்து வெளிநாடுக்கு போனேன்னா உனக்கு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் சம்பளம், ஏசி ரூமில் உட்காந்துட்டு இதே மாதிரி டெய்லரிங் வேலை தான் நீ அங்கே வந்து பண்ண போகிற, பாரு அவன் பாரு வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்து வீடு கட்டிட்டான், இவன் பாரு கார் வாங்கிட்டான், இந்த மாதிரி வந்து நிறையா வந்து மூளை செலவை பண்ணுற ஆட்கள் இன்னமுமே இந்த ஊரில் அதிகமாக இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆள் தான் நசீப் கிட்ட போய் சொல்லியிருக்காங்க. அவரும் நமக்கும் கடன் இருக்குது, நமக்கும் குழந்தை பிறக்க போகுது, குழந்தைக்கு ஏதாவது நம்ம சேர்க்கணும் அப்படின்ட்டு சரிங்க அப்படின்ட்டு அந்த ஏஜென்ட் மூலமாக அவர் வந்து கல்ஃப் கண்ட்ரிக்கு போகிறாருங்க. அதாவது கல்ஃப் கண்ட்ரிக்கு போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து இந்த டூரிஸ்ட் விசாவில் தான் போகிறாங்க. பாஸ்போர்ட் விசா எடுத்துகிட்டு ஒரு கைலி வேஷ்டி சட்டை இதை மட்டும்தான் போட்டுட்டு அவர் வந்து கல்ஃபில் போய் இறங்குறாரு. கல்ஃபில் இறங்கினோடனே பார்த்தீங்க அப்படின்னா அவரை அழைச்சிட்டு போகிறதுக்கு ஒரு வண்டி வருது. வண்டியில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா பார்க்கும்போதே வந்து வித்தியாசமாக இருக்காங்க. அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சரி அப்படின்ட்டு இவரும் ஏறி போகிறாரு. போகும்போதே பார்த்தீங்கன்னா இவருடைய பாஸ்போர்ட்டெல்லாம் பிடுங்கிக்கிறாங்க. இவரை கிட்டத்தட்ட ஏர்போர்ட்லேருந்து ஒன்றரை நாள் கழித்து கொண்டு போய் ஒரு பாலைவனத்தில் போய் இறக்குறாங்க. அவருக்கு போகும்போதே சந்தேகம் வருது, நம்மளை ஏசி ரூமில் தானே வேலைன்னு சொன்னாங்க, இவங்க பார்த்தீங்கன்னா ஒன்றரை நாளைக்கு மேலே நம்ம இப்படி இவ்வளோ தூரம் நம்மளை எங்கே கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னு தெரியாமல் அவன் ஒன்றரை நாள் கழித்து போய் ஒரு இடத்துல ரீச் ஆகும்போது அது நல்ல இருட்டாக இருந்திருக்கு. இப்போ நல்ல பாலைவனம், பாலைவனத்துக்கு நடுவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆட்டு மந்தையில் இறக்கி விடுறாங்க. அப்போ இவர் கேட்குறாரு, என்னங்க இங்கே இறக்கி விடுறீங்க, நீ இங்கே ஆடு மேய்க்க தான் வந்திருக்க, இதை தாண்டி நீ ஏதாவது எக்ஸ்ட்ரா பேசின அப்படின்னா உன்னை ஒன்று சுட்டு கொன்றுவாங்க, நீ வந்து உன்னோட பாஸ்போர்ட்டை நாங்கள் பிடுங்கி வச்சுக்கிட்டோம், நீ ஊருக்கும் போக முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க.
ரொம்ப அழுகையோட ரொம்ப கண்ணீரோட அந்த ஆட்டு மந்தையிலே இவர் படுத்து தூங்கிறாரு. காலையில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அரபுக்காரர் வந்து எந்திரிக்கிறாரு. அரபுக்காரர் பார்த்தீங்கன்னா இவர் ரொம்ப மோசமாக வந்து எத்தி உதச்சி அந்த மாதிரி வந்து பண்ணுறாங்க. என்ன நான் எனக்கு இங்கே இருக்க பிடிக்கல அப்படின்ட்டு இவர் எவ்வளோ தூரம் சொல்லியிருக்காரு. நீங்கள் தான் இருக்கணும், இல்லைன்னா வந்து உன்னை சுட்டுருவேன், சாட்டை எடுத்து அடிக்கிறது, இந்த மாதிரி பல கொடுமைகளை வந்து அந்த நசீப் வந்து அனுபவிச்சிருக்காருங்க. இவரோட வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறநூறு எழுநூறு ஆடுகள் வந்து இருக்குமா. அப்போ அந்த ஆடுகளை பார்த்தீங்கன்னா பாலைவனத்தில் வந்துட்டு வாக்கிங் கூப்பிட்டு போகிறது, அதாவது ஒவ்வொரு ப பட்டி பட்டியாக இருக்கும்ல, இப்போ ஐம்பது ஆடு நூறு ஆடுன்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வந்து நடக்க வச்சு நடக்க வச்சு கொண்டு வந்து விடுறது. இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா உணவு அந்த மாதிரி எதுவுமே கிடையாதுங்க. என்ன கொடுத்துருக்காங்க அவங்க வந்து ரொட்டி அப்படின்னு ஒன்று கொடுப்பாங்களாம். ரொட்டியும் ஒரு அஞ்சு லிட்டர் தண்ணியும் தான் வந்து கொடுப்பாங்க. ஏன்னா அங்கே தண்ணி வந்து வெளியில் விலைக்கு வாங்கணும்ல, இதுதான் இவரோட சாப்பாடாக இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இவருக்கு வந்து தூங்குறதுக்கு ஒரு பெட்ஷீட் கூட கொடுக்கறதில்ல. அந்த ஆட்டுக்குள்ளே தான் இவர் வந்து தூங்குவார். அதே மாதிரி இவர் குளிக்கவும் கூடாதாங்க. அதே மாதிரி கேட்கவே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரு கேரளா மாதிரி வந்து கடவுளின் சொர்க்கமான ஒரு நகை ஊரில் பிறந்தவருக்கு அங்கே வந்து பாத்ரூம் போனால் கூட கழுவுறதுக்கு தண்ணி வந்து யூஸ் பண்ணக்கூடாது. மணல் கல் அந்த மாதிரி தான் வச்சு தான் வந்து அவர் வந்து தன்னை க்ளீன் பண்ணிக்கணும். ரெண்டாவது இவர் குளிக்கவே கூடாதாங்க. இப்படி வந்து கொடுமைகளை அவர் அனுபவிச்சிருக்காரு. அதை விட கேட்கவே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஒரு நாள் பார்த்தீங்க அப்படின்னா இவருக்கு வந்து ஒயிட் கலர் ஜிப்பாவும் வேஷ்டியும் கொடுத்துருக்காரு. ஆஹா, நம்மளுக்கு வந்து இவ்வளோ நல்ல ட்ரெஸ் கொடுக்குறாங்களே அப்படின்ட்டு இவரும் போட்டு போயிருந்திருக்காரு. போட்டு போய் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு இடத்துல அழுக்கு இருந்திருக்கு. சாயந்தரம் வந்து பார்த்தா அந்த அரபுக்காரர் பார்த்தீங்கன்னா அஞ்சு சவுக்கடி அவர் கொடுத்துருக்காரு. எதுக்கு அப்படின்னா இவருக்கும் அவங்க பேசுகிற பாஷையும் புரியல. அப்புறம் அந்த இறக்கி விட்ட இவர் இருக்கார டிரைவர், அவர் சொல்லியிருக்காரு, இல்லைங்க நீங்கள் வந்து அஞ்சு இடத்துல உட்காந்து எந்திரிச்சிருக்கீங்க, அப்போ ஆடை சரி வர நீங்கள் வந்து மேய்க்கலை அப்படிங்கிற காரணத்தை சொல்லி தான் அவர் வந்து அடிக்கிறாரு அப்படின்ட்டு. அதாவது உட்காரக்கூட அவர் வந்து கூடாது. அப்போ சாப்பாடு இல்லை, சரியான தண்ணி இல்லை, குளிக்கிறது கிடையாது. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபது கிலோ வந்து குறைஞ்சிட்டாருங்க. அப்புறம் ஷேவ் பண்ணலை, முடி வெட்டலை, முடியும் தாடி இது ஃபுல்லாக அதிகமாகிருச்சு. அந்த ஆட்டோட ஸ்மெல்லு வந்து இவருக்கு இவர் மேலேயே ஆடு ஸ்மெல் வர ஆரம்பிச்சிருச்சு. ஆடு மேலே பார்த்திங்கன்னா அந்த ஈ அந்த மாதிரி குட்டி குட்டி பூச்சி ஈரெல்லாம் இருக்குல்ல, அது இவர் மேலேயும் வர ஆரம்பிச்சிருது. இவர் ப்ரஷ் பண்ணுறது கிடையாது, குளிக்கிறது கிடையாது, பாத்ரூம் போனால் க்ளீன் பண்ண முடியாது, தலைமுடி அதிகமாக வளர்ந்துருச்சு, தாடி அதிகமாக வளர்ந்துருச்சு, உடம்பு பார்த்திங்கன்னா இருபது கிலோ மேலே குறைஞ்சி போயிட்டார். இப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன்ஸில் எந்த ஒரு மனுஷனாலையும் உயிர் வாழ முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அவரும் உயிர் வாழ்ந்திருக்காருங்க. தன்னம்பிக்கையை அவர் வந்து விடலை. இது ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, மூன்று வருடங்களாக இப்படி தான் இருந்திருக்காரு. அவர் இப்படிப்பட்ட கொடுமையான ஒரு சுச்சுவேஷனில் மாட்டியிருக்காரு அப்படிங்கிறத தன்னோட மனைவிக்கும் தெரியப்படுத்தவும் முடியல. இதில் கொடூரத்தின் உச்சம் என்ன தெரியுமா? இவர் இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை பார்த்தும் அவங்க இவருக்கு சம்பளமும் கொடுக்கல. அதாவது எப்போயாவது ஒரு தடவை அரிசியும் பருப்பும் கொடுப்பாங்களாம், அதை வச்சு தான் அவர் கஞ்சி காய்ச்சி குடிக்கணுமா.
அவருக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னாலும் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போக மாட்டாங்களாம். அந்த அரபு நாட்டில் பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் வெயில், ஆறு மாதம் வந்து பயங்கர குளிர் இருக்கும். அந்த குளிரில் கூட அவருக்கு பெட்ஷீட்டும் கொடுக்கறதில்ல. இவர் ஆடை தான் தன்னோட மேலே போத்திட்டு அதில் தான் வந்து அவர் தூங்குவாராம். மழை பெஞ்சாலும் சரி, வெயில் அடித்தாலும் சரி, ஒரு ஆடோட ஆடாவே வந்து அவர் வாழணும். கிட்டத்தட்ட மூணு வருஷமாக மனுஷங்களுடைய வாசனையோ மனுஷங்களுடைய பேச்சுவார்த்தையும் இல்லாமல் ஆ தன்னை வந்து ஒரு முழுமையாக ஒரு ஆடாவே அவர் மாறிட்டார். ஆடு எப்படி தண்ணி குடிக்குமோ அந்த மாதிரி தண்ணி குடிச்சிருக்காரு. ஆடுங்களோட பேசியிருந்திருக்காரு. தன்னுடைய மனைவி நினப்பு வரும்போதெல்லாம் தன்னை ஆடை தான் நான் தன்னுடைய மனைவியாக நினச்சிருந்திருக்காரு. ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கான காலம் விடியாதா, ஏன்னா தப்பிச்சும் நம்மளால் வெளியே போக முடியாது. அப்படியும் மீறி அவர் அந்த பாலைவனத்தில் தப்பிச்சு ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டரில் ஓடி இருக்காராம். பைனாக்குலரை வச்சு பார்த்து ஜீப்பில் வந்து அடித்து இழுத்துட்டு வந்துடுவாங்களாம். அப்போ இதுக்கு வேறு வழியே இல்லையா கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ காலமாக முயற்சிருக்காருங்க. யோசிச்சு பாருங்கள், இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸில் எந்த ஒரு மனுஷனாக வாழ்வானா? நம்மளாக இருந்தால் என்னன்னு சொல்லுவோம், பேசாமல் நான் சூசைட் பண்ணி செத்துடலாம் தானே சொல்லுவோம். அதுதாங்க அவர் செய்யலை. அவரோட தன்னம்பிக்கையும் அவருடைய விடாமுயற்சியும் ஒரு நாள் வந்து விடிஞ்சிருக்கு. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அந்த அரபுக்காரர் மகளுக்கு வந்து கல்யாணம் போல். அப்போ நைட் அவங்க இல்லை. இதை இதை பார்த்துட்டு அந்த அரபுக்காரர் பார்த்தீங்கன்னா தப்பிச்சோட முயற்சி பண்ணியிருக்காரு. அந்த பாலைவன மணலில் ஓடி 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 கிட்டத்தட்ட ஒன்றரை நாளைக்கு மேலே அந்த வெயில்லையும் அந்த இருட்டுலையும் அந்த பாலைவனத்தில் ஓடி ஓடி பார்த்தீங்கன்னா கடைசியாக பார்த்தீங்கன்னா அவர் ரோடை வந்து கண்டுபிடிச்சிருக்காரு. எத்தனையோ வண்டியை நிப்பாட்டியிருக்காரு, யாருமே நிப்பாட்டல. யாருங்க நிப்பாட்டுவா? அவர் மேலே அவ்வளோ மோசமான ஸ்மெல்லு, அவர் குளிக்கலை, அவர் தாடி, அவரோட முடி, இது எல்லாமே பார்த்து யாருமே நிப்பாட்டல. கடைசியாக வந்து ஏதோ ஒரு வண்டிக்காரர் வந்து அவர் வந்து நிப்பாட்டியிருக்காரு. என்னை வந்து பக்கத்தில் உள்ள டவுனில் மட்டும் போய் விட்டுருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரிங்க அப்படின்ட்டு டவுனில் இறக்கி விட்டான். அந்த டவுனில் இறங்கினோடனே பார்த்தீங்கன்னா இவரை பார்க்கவே அருவருப்பாக இருந்திருக்கு. யாருமே இவர் பக்கத்தில் வரல. ஆனால் அந்த நசீப் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு மலையாள மொழி எழுதியிருக்க ஒரு ஹோட்டல் பார்க்குறாரு. அங்கே போய் நடந்ததை சொல்கிறாரு. முதல்ல உனக்கு என்ன வேணும்னு கேட்குறாங்க. முதல்ல நான் குளிக்கணுங்க அப்படின்ட்டு. அப்போ முடி வெட்டி அவர் குளிச்சு அப்போ தான் முத முதல்ல அவர் சாப்பாடவே வந்து கண்ணில் பார்க்குறாராம். எப்படி ஒரு கொடூரத்தினுடைய உச்சம் பாருங்க. சாப்பாடை கண்ணில் பார்த்துட்டு அந்த மலையாளக்காரர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டே அந்த மலையாளக்காரர் கொடுக்குற சாப்பாடை சாப்பிட்டுட்டு அப்போ தாங்க மூணு வருடம் கழித்து அவருடைய மனைவிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. எட்டு மாதம் கர்ப்பிணியாக இருந்தக்கூடிய மனைவிக்கு என்ன குழந்தை பிறந்துருச்சுன்னே இந்த நசீபுக்கு தெரியாதான். அவங்க சொல்லியிருக்காங்க ஆண் குழந்தை பிறந்திருக்கு. பயங்கரமாக அழுதுருக்காரு. அதுக்கப்புறம் போலீஸில் போய் சரணடைஞ்சிருக்காருங்க. இந்த மாதிரி நான் தவறான பாஸ்போர்ட்டில் நான் வந்துட்டேன் அப்படின்ட்டு அவங்க ஒரு பத்து நாள் சிறையில் வந்து வச்சுருந்து அவங்க மறுபடியும் அவரை கேரளாவுக்கே அனுப்பிட்டாங்க. அவர் சொல்லியிருக்காரு, என்னுடைய வாழ்க்கையில் இந்த மூன்று வருட வாழ்க்கையில் சிறையில் இருந்தது தான் எனக்கு சொர்க்கமான வாழ்க்கை. ஏன்னா மூணு வேளை எனக்கு சாப்பாடு, எனக்கு பொத்திக்கிறதுக்கு வந்து பெட்ஷீட்டு இதெல்லாம் வந்து கொடுத்தாங்க, குளிக்க முடியும், பாத்ரூம் போக முடியுது அப்படின்னு சொன்னாராம். எவ்வளோ ஒரு கொடூரமான வழி பாருங்கள். மூன்று வருடம் கழித்து மனைவியை வந்து பார்க்குறாரு. மனைவிக்கு வந்து பையன் இருக்குது. ஆனால் அவர்கிட்ட காசு இல்லை, எதுவுமே இல்லை, அதே கடன் தான் இருந்திருக்கு. மனைவி ஒரு ஆளாக இருந்து இதை வந்து பார்த்துருக்காங்க. ஓகே, இது எப்படி இந்த வெளி உலகத்துக்கு இவ்வளோ தூரம் தெரிஞ்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நசீபுனுடைய ஃப்ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாவல் எழுதுறவர். அவர் தான் ஆடு ஜீவிதம் அப்படிங்கிற பேரில் வந்து பென்யமீன் வந்து அவர் பேருங்க, அவர் தான் வந்து இதை எழுதியிருக்காரு. இதை வந்து பேஸ் பண்ணி தான் வந்து பார்த்திங்கன்னா பிளெஸ்ஸி அப்படிங்கிற இயக்குனர் வந்து பிருத்திவிராஜை வச்சு ஆடு ஜீவிதம் த கோட் லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரீசெண்டாக நம்மளுக்கு வெளியில் வந்தது. சரி, இதில் நசீப் அவர்கள் சொல்ல முடியாத, அதாவது இந்த உலகத்துக்கு சொல்லாத ஒரு நான்கு விஷயங்கள் இருக்குங்க. நம்பர் ஒன், இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை எந்த ஒரு மனிதனும் தேர்ந்தெடுக்கக்கூடாதுங்க. இப்போ கூழோ கஞ்சியோ நம்ம ஊரில் கிடைச்சதை குடிச்சிட்டு வாழ்கிறதா பெஸ்ட்டு. இப்போ யோசிச்சு பாருங்கள், அவர் இதே டெய்லர் வேலை செஞ்சுருந்தான்னா அவருக்கு இப்படி ஒரு கொடூரமான ஒரு வாழ்க்கை வந்து கிடச்சிருக்காரு. ஈவன் நசீப் கூட போனால் மற்ற ஆடு மேய்க்கிறவங்க பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இறந்தே போயிட்டாங்க. அவங்க இறந்தது போன கூட அவங்களுடைய வீட்டுக்கு வந்து தெரியாது. நம்ம ஊரில் வந்து கிடைக்கிறத வச்சு இருக்கிறத வச்சு நம்ம சந்தோஷமாக வாழ்கிறதான் பெஸ்ட்டு. ரெண்டாவது, நம்மளுக்கு எப்படிப்பட்ட சுச்சுவேஷன் வந்தாலும் இப்போ நசீப் வந்து அந்த இடத்துல சூசைட் பண்ணி செத்துருக்கலாம், ஆனால் அவர் சாகலை. இப்போ யோசிச்சு பாருங்கள், நம்ம வீட்டில் நம்ம ஊரில் நமக்கு எவ்வளவோ கஷ்டங்கள் வருது, எவ்வளவோ பிரச்சனைகள் வருது. நம்ம அதை அதுக்கெல்லாம் போயிட்டு சூசைடு எண்ணம் வந்து வரவே கூடாதுங்க. எவ்வளோ கொடூரத்தினுடைய உச்சத்தில் இருந்தும் அவர் வந்து சாகலை. அதுதான் நசீப் நம்மளுக்கு நம்மளுக்கு சொன்னது. மூணாவது, எந்த ஒரு கட்டமாக இருந்தாலும் சரி, உன்னால் வாழவே முடியாத இந்த உலகத்தினுடைய எல்லா உச்சிக்கு அவர் வந்து தள்ளப்பட்டுட்டார். அப்படி இருந்தும் அவருடைய தன்னம்பிக்கையை விடலை. நம்ம வாழுவோம், நம்மளுடைய நிலைமை மறுபடியும் மாறும், நம்மளும் சாதாரணமான நம்மளுடைய நல்ல வாழ்க்கைக்கு திரும்புவோன்ற அவருடைய நம்பிக்கை அவரை இவ்வளவு தூரம் வந்து கொண்டு போய் சேர்த்துருக்கு. நாலாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இவ்வளவு கொடூரத்தை அனுபவித்த இந்த அரபு நாட்டில் அவர் முழுவதும் விட்டுட்டு வரலங்க. அடுத்த அஞ்சு வருஷத்தில் இந்த நாவல் வெளியில் வந்ததுக்கப்புறம் அரபு நாடு கவர்மெண்ட்டே இவரை கூப்பிட்ருக்காங்க. இவரோட பையனுக்கு நல்ல வேலை கொடுத்துருக்காங்க. மறுபடியும் இவர் வந்து அரபு சிட்டியில் வந்து ஒரு நல்ல வேலையில் வந்து இருந்திருக்காருங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு தடவை நம்மளுக்கு ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸ்னால் மறுபடியும் நம்ம போக மாட்டோம். ஆனால் அவர் வந்து மறுபடியும் போயிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தொடர்ந்து ஒரு ஆறு ஏழு வருடங்கள் அந்த கல்ஃப் கண்ட்ரியில் வந்து வேலை பார்க்குறாங்க. அவருடைய பையனும் பார்த்திங்கன்னா அங்கே வேலை பார்த்துருக்காரு. அப்போ இந்த நான்கு விஷயங்கள் நசீப் இந்த உலகத்துக்கு வந்து சொல்லியிருக்காரு. இந்த நசீப்பினுடைய கதை வந்து வெளியில் தெரியுதுங்க. இதே மாதிரி எத்தனையோ நசீப், எத்தனையோ இளைஞர்கள் பார்த்தீங்க அப்படின்னா வெளிநாட்டுக்கு போகலாம், நிறையா சம்பாதிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு மோசமான ஏஜென்ட் மூலமாக போயிட்டு அவங்களுடைய வாழ்க்கையும் போயிடுது. ஈவன் உயிரிழப்புகளும் அதிகமாக நடக்குது. அதனால் நீங்கள் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறது தப்பு இல்லை, வெளிநாட்டுக்கு வேலைக்கு போங்க, அது ப்ராப்பராக வந்து விசா எடுத்து ப்ராப்பராக அந்த கவர்மெண்ட்டோட அப்ரூவ் வாங்கிட்டு போங்க. அப்படி இல்லையா நம்ம ஊரில் இருக்கிறதாங்க பெஸ்ட்டு. ஓகே, இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் அவர் சேனல்.